ஹாய், நான் ஜாஸ், இயற்கையின் ரசிகை. என்னது இது சோப்பு செய்கிற மிஷினா? என்ன பொய் பொய்யா சொல்கிறீங்க, இதில் எப்படிங்க சோப்பு செய்யறது அப்படின்னு மெசேஜாக வாட்ஸ்அப்பில் வந்திருக்குங்க. நீங்களே பாருங்க, மெசேஜ் பண்ணவங்களும் பார்க்கட்டும். இந்த மிஷினில் தாங்க சோப்பு செய்கிறேன். குப்பைமேனி சோப்பு இப்போ மிஷினில் செய்யலாம் வாங்க. இந்த சோப்பு குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த சோப்பு வேணும்னா நீங்கள் ஜாஸ் ப்ராடக்டை காண்டாக்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது எதற்கானதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.